வணக்கம். கோயம்புத்தூர்லேருந்து பத்ரி நாராயணன் பேசுகிறேங்க. நான் இந்த ஏஎல்பியில் வந்து ஜாயின் பண்ணது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஃபேஸ்புக் மூலிமா பார்த்தேன். எனக்கு ரொம்ப ஒரு வித்தியாசமாக இருந்தது, அதனால் இதில் வந்தேன். அப்புறம் பேசிக் கிளாஸ் வந்து அட்டன் பண்ணணும்னு நினைக்கும் போது பார்த்திங்கன்னா தள்ளி தள்ளி டேட் போச்சு. சரி, காலையில் நாலரை மணிக்கு எந்திரிக்கணும் அப்படிங்கிறது ஒரு இதாக இருந்துச்சு. அப்போது ரெண்டு கிளாஸ் தள்ளி மூணாவது கிளாஸு ஜாயின் பண்ணிடலாம், கண்டிப்பாக எந்திரிச்சிடலான்னு சொல்லி ஜாயின் பண்ணேங்க. அதில் ஒரு அதிசயம் நடந்தது. அது உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்க ஆசைப்பட்றேன். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, சனிக்கிழமை அன்றைக்கி கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுதுன்னா வெள்ளிக்கிழமை நைட்டு நான் வந்து நைட்டில் கனவு பார்த்திங்கன்னா மகா பெரியவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குற மாதிரி எனக்கு ஒரு கனவு வந்துச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஓ, நம்ம ஏதோ நல்ல ஒரு இதில் தான் ஜாயின் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற ஒரு மனசுக்குள்ள ஒரு நல்ல இது நல்ல ஒரு எண்ணம் வந்துச்சுங்க. அதே மாதிரி கரெக்டாக வந்து எனக்கு பார்த்திங்கன்னா அதில் வந்து ஆசிரியர்கள் எல்லாமே வந்து நல்ல விதமாக சொல்லிக் கொடுத்தாங்க. ஐயாவும் இடையில இடையில நல்லா சொல்லிக் கொடுத்தாரு. ஐயாவுக்கு நன்றி. சொல்லிக் கொடுத்த அனைத்து குருமார்களுக்கும் நன்றி. அதுவும் இல்லாமல் அதில் முக்கியமான சொல்லப்போனால் எனக்கு கோச்சாக அமைஞ்ச திரு சிவகிருபா மேடம் ஊட்டி, அவங்கள எனக்கு கோச்சாக போட்டது எப்படின்னு தெரியல. அது ஏதோ இயற்கை, அதாவது எப்படின்னு சொன்னால் கடவுளுடைய அருள்னு தான் சொல்லணும். நல்ல ஒரு கோச் எனக்கு. அவங்க கோச்சாக மட்டும் இல்லாமல் எனக்கு தனிப்பட்ட முறையில் எல்லாமே இந்த ஜோதிட விஷயத்தில் சொல்லிக் கொடுத்தாங்க. கிளா வகுப்பில் தெரிஞ்சுக்காததெல்லாமே அவங்க சொல்லிக் கொடுத்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப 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 நன்றி. எல்லோரும் நல்லா இருக்கணும். அப்புறம் இந்த ஜோதிடம் கற்றுக்கிட்டதில் நான் யாருக்கும் பலன் பார்க்கல. ஒரு ரெண்டு பேர்த்துக்கு சும்மா பார்த்தோம், கரெக்டாக இருக்குன்னு சொன்னாங்க. அப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா அட்வான்ஸ் கிளாஸு. அட்வான்ஸ் கிளாஸ்லேயும் பார்த்திங்கன்னா ரொம்ப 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 நல்லா இருந்தது. அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது. அந்த நிலைகள், அந்த நிலைகளை உணர்றது எல்லாமே இருந்துச்சு. வகுப்பில் நான் அதிகமாக பேசலை. சரி, நம்ம பேசினா வாய் தடுமாறுன்னு சொல்லி நான் பேசலை. ஐயா சொன்ன மாதிரி பேசுகிறத கேட்டாவே நம்மளுக்கு வந்து நல்லா கற்றுக்கிட்ட மாதிரி. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கர்மா கிளாஸு. கர்மா கிளாஸ் நான் அட்டன் பண்ணதுலேருந்து என்னுடைய வாழ்க்கையில் சி நிறையா மாற்றங்கள் நான் மாற்றிக்கிட்டேன். உதாரணத்துக்கு ரோட்டில் போனோம், ஏதோ சிறு வண்டி குறுக்க வந்தால் நான் டக்குன்னு சத்தம் போடுவேன். அதெல்லாம் பண்ணுறதில்ல. ஆனால் அது பண்ணாதனால அவங்க எங்ககிட்ட சாரி கேட்டு போகிறது தான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயம் உண்மையிலேயுமே. ஏன்னா அவங்க டக்குன்னு கிராஸ் பண்ணும்போது என்னையா அப்படி போகிறேன்னு சொல்லி திட்டுவேன். ஆனால் பரவாயில்லைங்கன்னு சொல்லும்போது அவன் இல்லைங்க சாரிங்கன்னு சொல்லிட்டு போகிறான். அப்புறம் ரெண்டு மூணு நிகழ்வுகள்லாம் வந்து இந்த கோவப்படாதனால இருந்துச்சு. வீட்லேயும் அதே மாதிரி தான். எந்த விதமான சண்டை போட்டாலும் நான் வந்து அமைதியாக இருந்துக்கிறது. நம்ம திட்டினோம்னா எச்சா கர்மா நமக்கு தான் வந்து சேரும் அப்படிங்கிறது அந்த வகுப்பு மூலிமா தெரிஞ்சுக்கிட்டேன். எல்லாருமே வந்து இந்த ஏஎல்பியை கற்றுக்கணும். அதில் இருக்கிற ஒழுக்க நெறிமுறைகளை வந்து ஃபாலோ பண்ணாவே அவங்களுக்கு எல்லாமே வாழ்க்கையில் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும்னு சொல்கிறேன். எல்லா குருமார்களுக்கும் நன்றி. பொதுவுடை ஐயா மூர்த்தி அவர்களுக்கும் மிக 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 நன்றி. எல்லா ஆசிரியருக்கும் நன்றி. ஏஎல்பி வகுப்பு நடத்திய எல்லாத்துக்கும் நன்றி. கோச் சிவகிருபா மேடம் அவங்களுக்கும் நன்றி. நன்றி நன்றி நன்றி.